கைதுங்கிறது ஒரு அடையாள நடவடிக்கையாகத்தான் இருக்கே தவிர ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையா இல்ல. நீங்க ஒருவரை கைது செய்றீங்கன்னா எதன் பொருட்டு நீங்க கைது செய்வீங்க? என்ன நடக்கும் அந்த கைதுல? கைது செய்து அவரை விசாரித்து அவரிடமிருந்து பெறுகிற வாக்குமூலங்களை நீதிமன்றத்துல தாக்கல் செய்து அந்த வழக்குக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலான பலத்தை தானே சேர்க்கணும். ஆனா அமலாக்கத்துறை இயல்பா என்ன செய்து பாத்தீங்களா? அமலாக்கத்துறை கைது செய்து வாய்தா வாங்கி கொண்டே இருக்கு. அப்ப கைது செய்து ஒருவரை உள்ளே வைத்திருப்பது என்பது அப்படியே ஏதோ அல்வா சாப்பிடுறது மாதிரி அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. ஜெயில கொண்டு வந்து வச்சிருக்கோம். அமலாக்கத்துறை ரைடு நடத்துச்சுன்னு கைது செய்ய முடியாது. ஆனா அமலாக்கத்துறை பூட்டை உடைச்சிச்சுன்னா கைது செய்ய முடியும்.
ம்.
அமலாக்கத்துறைக்கு பூட்டை உடைக்கிறது வேலையா? பூட்டை யாரு சார் உடைப்பா? திருடன் தானே பூட்டை உடைக்கணும். அமலாக்கத்துறை ஏன் பூட்டை உடைக்குது? நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலை ஒரு கூலிப்படை செய்யற வேலை.
ம்.
நீங்க இந்த லோக்கல்ல ஃபைனான்ஸ் வாங்கி வாகனங்கள் வாங்குனீங்கன்னா ரெக்கவரி டீம்னு ஒண்ணு வரும்.
ஆமா.
பூரா ரவுடி பசங்களையா வச்சிருப்பாங்க. தெரியாம சாவி போட்டு வண்டியை வீட்டுல நீங்க இருக்கும்போது தூக்கிட்டு போயிடுவான். அதுக்கு போன் போட்டு உங்களை மிரட்டுவான், அசிங்க அசிங்கமா பேசுவான். அந்த வேலையை தான் இன்னைக்கு அமலாக்கத்துறை செய்துகிட்டு இருக்கு. நீங்க ரைடு நடத்த வர்றேன்னு ஒரு போன் கால்ல சொன்ன உடனே மறுநாள் காலையில டெல்லியில வந்து நிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அல்ல மு.க. ஸ்டாலின். அவர் விசாவையே பார்த்து விட்டு வந்தவர்.
ம். ம்.
அங்க இங்க பிரச்சனை என்பது அதல்ல. ஆனா நீங்க ஒரு சினாரியோவை செட் பண்றீங்கல்ல, நீங்க ஒரு கட்டமைப்பை இங்க உருவாக்குறீங்கல்ல, திமுக மேல ரைடா, அமலாக்கத்துறை வந்து தலைமைச் செயலகத்துக்கே போயிடுச்சா, ஐயோ பெரிய அளவுல ஏதோ பிரச்சனை இருக்கும் போல் இருக்கேங்கிற ஒரு பிம்பம் இருக்குல்ல, அந்த பிம்பத்தை வச்சு அரசியல் செய்யலாம்னு நினைக்கிறீங்க. அதை திமுக உடைத்து நொறுக்கும். நிச்சயமாக இந்த நடவடிக்கை என்பது அமலாக்கத்துறை இனி தமிழ்நாட்டில் அத்துமீற முடியாத அளவுக்கு இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புறேன். மக்கள் வந்து இந்த அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை, இவனே ஒரு ஃப்ராடுகார பையன், இவன் சொல்றது எப்படி உண்மையா இருக்கும்னு மக்கள் பேசுறாங்க. இவன் இந்த வேலையை யாருக்காக செய்யறான் தெரியுமான்னு வீதிகள்ல மக்கள் பேசுறாங்க. எனவே அமலாக்கத்துறை அம்பலப்பட்டுத்தான் நிற்கிறதே தவிர அமலாக்கத்துறையினுடைய அளவுகோலை வைத்துக் கொண்டு மக்கள் வாக்குச்சாவடிகளுக்கு வருவதில்லை. அமலாக்கத்துறையுடைய குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டு யார் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று மக்கள் நினைப்பதில்லை. எனவே இது தமிழ்நாட்டு அரசியலில் கைகூடாது, படுதோல்வியைத்தான் தரும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய திரு vallam basheer sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்றைக்கு காலையிலிருந்தே விடியற் காலையிலேயே ஒரு பிரேக்கிங் நியூஸ் பரபரக்க தான் நம்ம வந்து நம்முடைய விழிகளை வந்து விழிச்சிருக்கோம். அமலாக்கத்துறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த அமைச்சர், மூத்த தலைவர் திரு ஐ. பெரியசாமி அவர்களுடைய சம்பந்தப்பட்ட இடங்களில் சோதனைகளை மேற்கொண்டிருக்கிறது. பல அத்துமீறல்களும் ஏற்பட்டிருப்பதாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு வழக்கு பதிவுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சமயத்தில் அமலாக்கத்துறை வரும் என்று பலராலும் எதிர்பார்க்கப்பட்டது. அதுபோல ஒரு மூத்த அமைச்சர், இன்னும் சொல்லப்போனால் சட்டமன்ற தேர்தலில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வென்ற ஒரு அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள். அவருடைய இல்லத்திலும் சரி, அவருடைய சம்பந்தப்பட்டவருடைய மகன், மகள் ஆகியோருடைய வீடுகளிலும் ED raid நடந்திருக்கு. இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
தேர்தல் காலம் மிக அருகாமையில் வந்துவிட்டது என்பதை இந்த அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை நமக்கு அழுத்தமாக உணர்த்துகிறது என்றுதான் பார்க்க வேண்டும். குறிப்பா தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை எல்லாம் இல்லை. ஆனா அதிமுக என்கிற இயக்கத்தை கபலீகரம் செய்ததற்கு பிறகு யாரை நோக்கி தங்களுடைய பார்வையை திருப்ப வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. நீங்க அமலாக்கத்துறையினுடைய பணிக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்னு யாராவது கேட்பார்களே ஆனால் உண்மையிலேயே அரசியல் புரியாம கேட்கிறார்கள்ங்கிறதான் கேள்வி. அப்போ Prevention of Anti Money Laundering Act PMLA, அது PMLA இல்ல, பிரைம் மினிஸ்டருடைய பர்சனல் ஆக்ட் PMPA, அப்படிதான் நீங்க அதை பார்க்கணும். ஏன்னா அமலாக்கத்துறையை தொடர்ச்சியாக எப்படி பயன்படுத்தி வருகிறார் மோடி என்பதை நீங்க கூர்ந்து கவனித்தா இந்த விஷயங்கள் புலப்படும். இப்போ திமுகவை நோக்கி தங்களுடைய பார்வையை திருப்பி இருப்பது என்பது தேர்தல்ல திமுகவை வீக் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு தப்பு கணக்கை போடுறாங்க. அது உண்மையிலேயே கை கொடுக்குமான்னு கேட்டா நிச்சயமாக கை கொடுக்காது. இது ஒண்ணும் அதிமுக இல்ல, ஒரு சின்ன சலசலப்புல நிசப்தம் ஆகுறதுக்கு. பல மேடைகள்ல முதலமைச்சரே வெளிப்படுத்துகிற ஒரு கருத்து என்ன அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அது ஒரு பணங்காட்டு நரி, சலசலப்புகளுக்கு அஞ்சாது என்று சொல்வார். உண்மையிலேயே அது பணங்காட்டு நரி தான். நீங்க எப்ப நெருக்கடி கொடுக்குறீங்களோ அப்பதான் திமுக அழுத்தமாகும், இன்னும் தங்களுடைய தடத்தை வலுவாக பதிவு செய்யும். இது திமுகவுக்கு இருக்கிற இயற்கையான ஒரு ஆற்றல். நீங்க மிசா கொட்டடியில பூட்டினா திமுக தொலைஞ்சு போயிடும்னு நினைச்சாங்க. ஆனா மிசாவுக்கு பிறகுதான் வீறு கொண்ட வேங்கை போல எழுந்து வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப அதிமுகவை என்ன பண்றாங்கன்னா ஷேக் பண்ணி பாக்குறாங்க. அதிமுக கிட்ட போய் அமலாக்கத்துறைன்னு சொன்னோன்னே அவர்களுக்கு ஒரு விதமான அச்ச உணர்வு வருது. அதை வைத்து தான் ஒரே நாளில் எடப்பாடி பழனிசாமியை டெல்லியில கொண்டு வந்து உட்கார வைக்க முடிஞ்சிச்சு. அமலாக்கத்துறையை காரணம் காட்டித்தான். உங்களுடைய மகன் மிதுனும் உங்களுடைய சம்பந்தியும் அமலாக்கத்துறையினுடைய வளையத்துக்குள் வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க அந்த மாதிரி வரோம்னு சொல்லி ஒரு செய்தியை சொன்னா, 6 மாதத்துக்கு முன்பு துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியது என் நினைவுக்கு வருது. அமலாக்கத்துறையா, எந்த துறை வேணுமானாலும் வா, என் வீட்டுக்கு வர்றியா வா, என் அலுவலகத்துக்கு வர்றியா வான்னு ஒரு அறைகூவல் விடுத்தார்ல. இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயல்பான பண்புன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, மடியில் கனமில்லை அதனால் வழியில் பயம் இல்லை என்கிற அந்த நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் இதை கையில் எடுக்குது. இன்னொன்னு, அடக்குமுறைகளால் நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை அழுத்தி விட முடியாது என்பது யதார்த்தமான உண்மையும் கூட. இப்ப இந்த வழக்கினுடைய தன்மையை நீங்க எடுத்துக்கோங்க. பொதுவாகவே அமலாக்கத்துறையினுடைய கன்வெக்ஷன் ரேஷியோன்னு ஒண்ணு இருக்குல்ல. நீங்க ஒரு வழக்கை பதிவு பண்ணி, ஒவ்வொரு துறை இருக்கு, சிபிஐ இருக்கு, சிஐடி இருக்கு, அதே மாதிரி நம்முடைய காவல்துறை இருக்கு, இப்படி பல துறைகள் இருக்குல்ல. இப்ப இவங்களுடைய கன்விக்ஷன் ரேஷியோ என்னவாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆவரேஜா 45%ல இருந்து 60% வரைக்கும் இருக்கும். எல்லாரையும் நீங்க குற்றவாளிகள்னு நிரூபிக்க முடியாது. நீங்க கைது செய்யற எல்லாருமே குற்றவாளிகளாக இருக்கணும்ன்ற அவசியமும் கிடையாது. அப்ப அந்த 40% அந்த குற்றவாளிகள் இல்லாமல் தவறாக கைது செய்யப்பட்டது, அந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல போகும். இப்ப இவங்களுடைய கன்விக்ஷன் ரேஷியோ என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா 10% குறைவுதான். அதிலும் குறிப்பா ட்ரையலுக்கு கொண்டு வர கேசஸ் இருக்குல்ல, அது வெறும் 4.8% தான் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும்.
ஓ!
5% கூட இன்னும் பூர்த்தி ஆகல. 100 பேரை கைது பண்ணா 5 பேரு கூட கோர்ட்ல ட்ரையலுக்கு வர்றதே கிடையாது. அதை விட ரொம்ப பெரிய கொடுமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 12% பேருக்கு தான் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணுவாங்க, மீதி இருக்கிற பேருக்கு இவங்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு பிரச்சனை இருக்குல்ல.
ஓ!
அப்ப அமலாக்கத்துறை என்னவாக இயங்குது அப்படிங்கிறத நாம வந்து துறை ரீதியாகவே பார்க்கிறோம். அரசியல் ரீதியா பார்த்தது அது ஒரு பக்கம், இந்த அமலாக்கத்துறை பயமுறுத்துகிறது, தேர்தல் நேரம் வந்தால் எதிர்கட்சிகளை அச்சுறுத்துது அப்படிங்கிறதெல்லாம். அதை தாண்டி துறை ரீதியா அமலாக்கத்துறையினுடைய ஃபெயிலியர் இது. அப்புறம் இன்னொன்னு, பண பரிவர்த்தனை தவறா நடந்திருக்கு, அப்ப நாங்க வந்து அதை விசாரிப்போம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்ப இது வரைக்கும் என்ன தவறான பண பரிவர்த்தனை நடந்ததுங்கிறத எந்த வழக்குலையாவது தமிழ்நாட்டுல அவங்க சொல்லியிருக்காங்களான்னா எந்த வழக்குலையுமே சொல்ல. ஏற்கனவே வீட்டு வசதி வாரியத்தில் ஒரு இடம் அது அதிகபட்சமாக 2600 சதுரடியாக இருக்கலாம்னு சொல்றாங்க. அதிகபட்சமாக, குறைந்தபட்சம் 2000 சதுரடி போன்ற இடங்கள் இருக்கும். அப்ப அந்த இடத்தை வந்து உளவுத்துறை டிஜிபியாக இருந்த ஜாஃபர் ஷேட்டுக்கு ஒதுக்குனதுலதான் இந்த பிரச்சனை. அவர் ஏற்கனவே இது சம்பந்தமா அவரே நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு, அவரே இது சம்பந்தமாக வழக்குகளை சந்திக்கிறாரு. இப்ப இதுல எங்கிருந்து Prevention of Anti Money Laundering Act வந்தது? நீங்க PMLA வந்தா மட்டும்தான் அமலாக்கத்துறை வர முடியும். அப்ப அமலாக்கத்துறை எங்கிருந்து வந்தது?
ம்.
ஜாஃபர் ஷேட் பணம் கொடுத்தாரா? இல்ல ஜாஃபர் ஷேட் அந்த இடத்தை யாருக்காவது வித்து அந்த கமிஷனை கொண்டு வந்து ஐ பெரியசாமிக்கு கொடுத்தாரா? I Periyasamy இந்த இடத்தை கொடுக்கறதுக்கு ஏதாவது கையூட்டு பெற்றாரா? இப்ப ஏதாவது அந்த மாதிரியான ஆவணங்களை நீங்க வச்சிருக்கீங்களான்னு கேட்டா இல்ல,
சோ PMLA ஆக்ட்டுக்கான அந்த முகாந்திரமே இந்த வழக்குல இல்லன்னு சொல்ல வர்றீங்க.
முகாந்திரமே இல்ல, முகாந்திரமே இல்ல. ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜியினுடைய விவகாரத்திலுமே இதைத்தான் செஞ்சாங்க. செந்தில் பாலாஜி வீட்டுல ரைடு பண்ணாங்கல்ல, எந்த ஆவணங்களையாவது கொடுத்தாங்களான்னு கேட்டா எந்த ஆவணங்களையுமே கொடுக்கல. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, கைதுங்கிறது ஒரு அடையாள நடவடிக்கையாகத்தான் இருக்கே தவிர ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையா. நீங்க ஒருவரை கைது செய்றீங்கன்னா எதன் பொருட்டு நீங்க கைது செய்வீங்க? என்ன நடக்கும் அந்த கைதுல?
கைது செய்து அவரை விசாரித்து அவரிடமிருந்து பெறுகிற வாக்குமூலங்களை நீதிமன்றத்துல தாக்கல் செய்து அந்த வழக்குக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலான பலத்தை தானே சேர்க்கணும். ஆனா அமலாக்கத்துறை இயல்பா என்ன செய்து பாத்தீங்களா? அமலாக்கத்துறை கைது செய்து வாய்தா வாங்கி கொண்டே இருக்கு. அப்ப கைது செய்து ஒருவரை உள்ளே வைத்திருப்பது என்பது அப்படியே ஏதோ அல்வா சாப்பிடுறது மாதிரி அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. ஜெயில கொண்டு வந்து வச்சிருக்கோம் அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சி இருக்குல்ல, வாய்தா வாங்கிட்டே இருக்காங்க, அவகாசம் கேட்டுட்டே இருக்காங்க. டெல்லி நீதிமன்றத்துல கூட உங்களுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய வழக்குல கேட்டாங்க, ஏதாவது உங்களிடத்துல ஆவணங்கள் இருக்கா இல்லையா, கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? இப்படி நீதிபதிகளுடைய வந்து வெக்ஸாகி போய் கேட்ட கேள்விகள் இருக்குல்ல, அது அமலாக்கத்துறையினுடைய இயலாமையை வெளிப்படுத்தியது என்றுதான் நான் வந்து புரிந்து கொள்றேன். இந்த விவகாரத்தை பொறுத்தவரை இது ஒரு அச்சுறுத்துகிற நடவடிக்கை தான். இந்த அச்சுறுத்தலுக்கு திமுக ஆட்பட்டு விடும் என்று பாஜக கருதுமே ஆனால் பாஜக மீண்டும் மீண்டும் தவறு செய்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
EDக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி திரு RS Bharathi அவர்கள் இப்போ அண்மையா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்கிறாரு. தலைமைச் செயலகத்திலேயும் அவர்கள் வந்து ரெய்டு நடத்த போவதாகவும் பல தகவல்கள் வந்தது. அதற்கு ஆயத்தம் செய்து விட்டது அமலாக்கத்துறை என்ற தகவலும் வந்தது. ஆனால் தற்போது அவருடைய ஐ. பெரியசாமி அவர்களுடைய அறை வந்து பூட்டப்பட்டு போலீஸ் வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது தலைமைச் செயலகம். தலைமைச் செயலகத்தில் கடந்த காலத்துல 2 முறை நடந்திருக்கிறதை நம்மளால பார்க்க முடிகிறது. ஒரு முறை திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்திலே, மற்றொன்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்திலே நடந்தது. தலைமைச் செயலகத்திற்குள் மீண்டும் அவர்களால் வர இயலுமா? அப்படி நம்முடைய தமிழக அரசு ஏற்கனவே அதற்கு உண்டான சட்டத்தை ஒன்று இயற்றி வர முடியாத அளவிற்கு நாம் ஒரு சட்டத்தை இயற்றிவிட்டோம் என்ற ஒரு கூறப்படுகிறது. EDயினுடைய இந்த அணுகுமுறை இப்போ அந்த ஒரு மாநிலத்தினுடைய தலைமைச் செயலகத்துக்கே வந்து ரெய்டு விடுற மாதிரியான அந்த நடவடிக்கை எல்லாம் எப்படி பாக்குறது?
அதாவது அமலாக்கத்துறை தலைமைச் செயலகத்துக்குள் நுழைய முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம தடுத்து நிறுத்திட்டோம். நுழையவே முடியாதான்னா முடியும். அதுக்கு சில புரோட்டோகால்ஸை நீங்க ஃபாலோ பண்ணணும். முக்கியமா தலைமைச் செயலாளருக்கு தகவல் சொல்லணும், முதலமைச்சர்கிட்ட அனுமதி பெறணும். முதலமைச்சருடைய அனுமதி இல்லாம தலைமைச் செயலகத்துக்குள் நுழைய முடியாது. பிரயார் நோட்டீஸ் இல்லாம தலைமைச் செயலகத்துக்கு விசாரணைக்கு வரக்கூடாது. உங்களுக்கு மம்தா பானர்ஜி வந்து அமலாக்கத்துறையை கைது பண்ண விஷயத்த இந்த நேரத்துல நீங்க வந்து கொஞ்சம் கவனமாக பரிசீலிக்கணும்.
ஆமா, ஆமா.
என்ன அப்படின்னு சொன்னா, நான் வந்து ஒரு ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர், அப்போ என்னுடைய கவனம் இல்லாம நீங்க வந்து ஒரு விஷயத்த செய்றீங்க அப்படிங்கிறப்ப இந்த நாட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத மானிட்டர் பண்ற வேலை என் கையில இருக்கு, இந்த நாட்டை பாதுகாக்கிற வேலை என்கிட்ட இருக்கு, இந்த மக்கள் என்னை நம்பி தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்ப எனக்கு தகவல் சொல்லாம நீங்க ஒரு வேலையை செய்றீங்க, அதுக்கு உங்களுக்கு வந்து வானளாவிய அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க மென்ஷன் பண்ணுவீங்க அப்படின்னா, அப்ப எனக்கு என்ன வானளாவிய அதிகாரம் இருக்குங்கிறத நான் வந்து காட்டுவேன் இல்லையா? அப்ப எனக்கு இருக்கிற அதிகார வரையறைக்குள் நின்று நான் செயல்பட வேண்டியிருக்குல்ல.
ம்.
அப்படித்தான் தமிழ்நாடு அரசு செயல்பட்டது. இப்ப இன்னைக்கு கூட காலையில CRPF வீரர்களுக்கும் அங்கிருந்த காவல்துறையினருக்கும் ஒரு தள்ளுமுள்ளு நடந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஓ!
நான் என்ன கேட்க விரும்புறேன் அப்படின்னு சொன்னா, நீங்க உண்மையிலேயே தலைமைச் செயலகத்துக்கு போய் விசாரிக்க அல்லது தலைமைச் செயலகத்துக்கு போய் ஆவணங்களை திரட்ட என்ன முகாந்திரம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த வழக்க சொல்லிட்டீங்க, அவருக்கு சொந்தமான இடங்கள்ல ரைடு போயிருக்கிறீங்க, அங்கிருந்து ஏதாவது கைப்பற்றி அந்த ஆவணங்கள்ல உங்களுக்கு திருப்தி இல்லை, இது தலைமைச் செயலகத்துல இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க தலைமைச் செயலகத்துக்கு வருவதற்கு முன்கூட்டியே ஒரு ப்ரேயர் நோட்டீஸ் கொடுத்து அந்த ப்ராப்பர் புரோட்டோகால்ஸை ஃபாலோ பண்ணி வந்துடலாம்ல. நீங்க என்ன பெரிய சூப்பர் பவர் இருக்கிற பெரிய அதிகார அமைப்பா நீங்க? உண்மையிலேயே உங்களுக்கு சூப்பர் பவர் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
ம்.
நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, மக்களாட்சி தத்துவத்தில் இதெல்லாம் என்ன சூப்பர் பவர் அப்படிங்கிறத நீங்க கொஞ்சமாவது கவனத்துல வாங்குறீங்களா? இல்ல உங்களுக்கு அது குறித்த ஏதாவது கவலை இருக்கா? இல்ல எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டோம் நாங்க யாரா இருந்தாலும் முட்டி பார்ப்போம் அப்படின்னீங்கன்னா முட்டி போட வைக்கிறதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு. நீங்க முட்டி பார்த்துருவீங்க அப்படின்னா
இப்ப எனக்கு ஒரு ம். இப்ப சின்ன ஒரே ஒரு கேள்வி. இப்போ அவருடைய அந்த எம்.எல்.ஏ வோட ஹாஸ்டல்ல புகுந்து சுத்தியல வச்சு அடிக்க உடைக்க போயிருக்காங்க. அத்துமீறிய உள்ள போகவும் போயிருக்காங்க. கிரீன்வே சாலையிலயும் அப்படிதான் வந்து அத்துமீறி போனதாகவும் ட்ரிப்ளிகேன் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போது தமிழக அரசிற்கு ஒரு அதிகாரம் இருக்கிறதா? நம்ம தமிழக அரசினுடைய காவல்துறைக்கு இந்த அதிகாரம் இருக்கிறதா? இவர்கள் வரம்பு மீறிய செயல்களில் ஈடுபடும் பொழுது தமிழ்நாடு போலீஸ் அமலாக்கத்துறையின் அதிகாரிகளை கைது செய்ய முடியுமா? திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் கைது செய்ய முடியுமா?
இல்ல, இங்க காரண காரியம் தான் சார் முக்கியம். நீங்க வந்து கைது செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியாது, எல்லாரையும் கைது செய்திடலாம்னு சொல்ல முடியாது.
ம்.
பிரச்சனையினுடைய வீரியம் என்ன, எந்த சட்டத்தை நீங்க பயன்படுத்துறீங்கிறது தான் இங்க முக்கியம். இப்ப அமலாக்கத்துறை ரைடு நடத்துச்சுன்னு கைது செய்ய முடியாது. ஆனா அமலாக்கத்துறை பூட்டை உடைச்சிச்சுன்னா கைது செய்ய முடியும்.
ம்.
அமலாக்கத்துறைக்கு பூட்டை உடைக்கிறது வேலையா? பூட்டை யாரு சார் உடைப்பா? திருடன் தானே பூட்டை உடைக்கணும். அமலாக்கத்துறை ஏன் பூட்டை உடைக்குது? சரி, நீங்க தலைமைச் செயலகத்துக்கு வரணும்ன்றீங்க. யாராவது ஒருவன் இப்படி யோசிக்க முடியுமா? நீங்க நல்லா கொஞ்சம் நிதானமா சிந்திச்சு பாருங்களேன். அமலாக்கத்துறை தரப்புல இருந்தே நம்ம பேசுவோம். ஒரு அமைச்சர் இதற்கு முன்பு 15 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்திருக்கிற ஒரு குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டு சம்பந்தப்பட்ட ஆவணங்களை இப்ப இருக்கிற வேற போர்ட்போலியோ, அதே போர்ட்போலியோ இருந்தா கூட சரி, அந்த ஆவணங்கள்லாம் அங்கதான் இருக்குன்னு சொல்லலாம். வேற போர்ட்போலியோ தலைமைச் செயலகத்துல வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருப்பாரா? அதுவும் அந்த ரூமுக்குள்ள. இங்க அமைச்சர்களுக்கான ரூமே ரொம்ப சின்னதா இருக்குங்கிறது ஒரு கம்ப்ளைண்ட்.
<laughs>
அந்த சின்ன ரூமுக்குள்ள அவங்களுடைய துறை சார்ந்த கோப்புகளை வச்சுக்க முடியுமா?
ம்.
இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட ஆவணங்களை வச்சுக்க முடியுமா?
ம்.
அப்ப ஏன் நீங்க தலைமைச் செயலகத்துக்குள்ள போறீங்க?
ம்.
அப்ப வந்து அரசுக்கு ஒரு கொலாட்ரல் டேமேஜை உண்டாக்குறது தானே உங்க நோக்கம். இப்ப உங்க நோக்கம் இப்படி இருக்கும்போது நீங்க அமலாக்கத்துறை என்கிற பெயரால் வானராவி அதிகாரத்தை படைத்திருக்கிறோம்னு சொல்லி நீங்க கொள்ளைப்புற வழியா வரும்போது தமிழ்நாடு அரசுக்கு அது தெரியாதா? ஆனால் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இயற்றி தந்த சட்டம் என்பது அமலாக்கத்துறைக்கு மட்டும் தானா, தமிழ்நாடு அரசுக்கு இல்லையா? மோடிக்கு மட்டும் தானா? இங்க இருக்கிற மு.க. ஸ்டாலினுக்கு இல்லையானா எல்லாருக்கும் உண்டு. அப்போ இதற்கு ஒரு கடிவாளம் போட முடியுமானா தமிழ்நாடு அரசு நிச்சயமாக ஒரு கடிவாளம் போட முடியும். இப்ப ட்ரிபிள் கேட்ல எப்படி வழக்கு பதிவு பண்ணாங்க?
ஏன் பூட்டை உடைச்சீங்கன்னு கேக்குறாங்கல்ல. இவங்க என்ன பெரிய புனிதத்தன்மை வாய்ந்திருக்கிற அமைப்பா? இவங்க தவறே செய்ய மாட்டாங்களா? இவங்க தவறு செய்வதற்கான முகாந்திரமே இல்லையா? அப்படி ஏதாவது நீங்க சொல்ல முடியுமா? ஏற்கனவே அமலாக்கத்துறை கையூட்டு பெற்ற செய்திகள் எல்லாம் அம்பலப்பட்டு போயிருக்கு. அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகள் நம்ம தமிழ்நாடு அரசினுடைய IAS அதிகாரிகள்கிட்ட போய் நாங்க உங்களுக்கு இந்த ஃபேவர்லாம் பண்ணி கொடுத்துட்றோம், நீங்க வந்து எங்களை கவனிச்சுக்கங்கன்னு சொல்லி பேரம் பேசின செய்தி எல்லாம் இருக்கு. இதை கையும் காலமா பிடிபட்டு வெளியிட்ட செய்திகளும் இருக்கு ஒரு பக்கத்துல. அப்போ நீங்க ஒன்னும் வானளாவிய அதிகாரம் படைத்து யாருமே வளைக்க முடியாது என்கிற இடத்தில் இருப்பவர்கள் அல்ல. சிம்பிளா சொல்ல போனா இந்த விமர்சனம் கொஞ்சம் கடுமையான விமர்சனமாக இருந்தாலும் யதார்த்தமான உண்மை என்னன்னா, நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலை ஒரு கூலிப்படை செய்யற வேலை.
ம்.
நீங்க இந்த லோக்கல்ல ஃபைனான்ஸ் வாங்கி வாகனங்கள் வாங்குனீங்கன்னா ரெக்கவரி டீம்னு ஒண்ணு வரும். பூரா ரவுடி பசங்களையா வச்சிருப்பாங்க.
ஆமா, ஆமா.
தெரியாம சாவி போட்டு வண்டியை வீட்டுல நீங்க இருக்கும்போது தூக்கிட்டு போயிடுவான். அதுக்கு போன் போட்டு உங்களை மிரட்டுவான், அசிங்க அசிங்கமா பேசுவான். அந்த வேலையை தான் இன்னைக்கு அமலாக்கத்துறை செய்துகிட்டு இருக்கு. நீங்க வாங்க, விசாரணை நடத்துங்க, தேவைப்பட்ட கைது கூட செய்யுங்க.
ம், ம்.
சட்ட ரீதியா அதை எதிர்கொள்வதற்கு I Periyasamy மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் தயாரா தான் இருக்கு. ஒன்னும் ஓடி ஒளிஞ்சிடல. நீங்க ரைடு நடத்த வர்றேன்னு ஒரு போன் கால்ல சொன்ன உடனே மறுநாள் காலையில டெல்லியில வந்து நிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அல்ல மு க ஸ்டாலின். அவர் விசாவையே பார்த்து விட்டு வந்தவர்.
ம். ம்.
அங்க இங்க பிரச்சனை என்பது அதல்ல. ஆனா நீங்க ஒரு சினாரியோவை செட் பண்றீங்கல்ல, நீங்க ஒரு கட்டமைப்பை இங்க உருவாக்குறீங்கல்ல, திமுக மேல ரைடா, அமலாக்கத்துறை வந்து தலைமைச் செயலகத்துக்கே போயிடுச்சா, ஐயோ பெரிய அளவுல ஏதோ பிரச்சனை இருக்கும் போல் இருக்கேங்கிற ஒரு பிம்பம் இருக்குல்ல, அந்த பிம்பத்தை வச்சு அரசியல் செய்யலாம்னு நினைக்கிறீங்க. அதை திமுக உடைத்து நொறுக்கும். நிச்சயமாக இந்த நடவடிக்கை என்பது அமலாக்கத்துறை இனி தமிழ்நாட்டில் அத்துமீற முடியாத அளவுக்கு இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புறேன்.
கடந்த டாஸ்மாக் ரெய்டு அதுலலாம் கூட நம்ம லீகலா ஃபைட் பண்ணி இந்த அரசு அதுல வென்றத நம்மளால பார்க்க முடிகிறது. கடுமையான ஒரு அடாவடித்தனமாக துஷ்பிரயோகம் செய்து நீங்கள் வந்து வரம்பு மீறிய செயலில் ஈடுபட்டீர்கள் என்று நீதிமன்றங்களால வந்து அது குட்டு வைக்கப்பட்டது அமலாக்கத்துறைக்கு. அதன் பிறகு மிக அண்மையிலே வந்து ஒரு மற்றொரு வழக்கும் வந்து சீராய்வு மனு விசாரணைக்கு வரும்பொழுது கூட உச்சநீதிமன்றத்தினுடைய 3 நீதிபதிகளுடைய அமர்வு கூட நீங்கள் அரசியல் ரீதிக்காக பயன்படுத்துகிறீர்கள். நீங்கள் சொன்னது போல கன்விக்ஷன் கூட 10%க்கு கீழ அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க குறிப்பிடுறாங்க. அவங்க ரன்னிங் கமெண்ட்ஸா குறிப்பிடுறாங்களா என்னன்னு தெரியல. எக்ஸாக்ட்டா பார்த்தோம்னா நீங்க சொல்வது போல அதோட கம்மியா, ரொம்ப கம்மியா ஒரு சொற்பமா தான் இருக்கும் அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. இவ்வளவு நீதிமன்றங்களால் வந்து தொடர்ந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டு அதனுடைய அந்த புனிதத்தன்மை, அதனுடைய அந்த ஜனநாயக தன்மையை முற்றிலுமாக இழந்திருக்கக்கூடிய அந்த அமலாக்கத்துறை தேர்தல் சமயத்தில் தொடர்ந்து இந்த எதிர்க்கட்சிகள் மீது தொடுக்கக்கூடிய இந்த தாக்குதல் எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடைக்குமா? அல்லது பாஜகவுக்கு அட்வான்டேஜ் கிடைக்குமா? இது மாதிரியான விவகாரங்கள்ல. ஆனா சில இடத்துல அவங்களுக்கு வந்து பலனும் கொடுத்துருக்கு பார்க்க முடியுது நம்மளால. குறிப்பாக கேஜ்ரிவாலுடைய அரெஸ்ட், அதன் பிறகு டெல்லியிலேயே அவங்க ஆட்சிக்கு பிடிச்சதா இருக்கட்டும், அது மாதிரியான தமிழ்நாட்டுல வந்து இந்த அமைச்சர்கள் மீது தொடுக்கக்கூடிய இந்த ரெய்டுகள் மூலியமாக இவர்கள் குற்றவாளிகள், இவர்கள் ஊழல்வாதிகள் அப்படின்ற ஒரு பிம்பத்த மக்கள் மத்தியில கட்டமைச்சு அவங்களுக்கான அட்வான்டேஜ் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஜெயலலிதா வந்து ஊழல் ராணின்னு கலைஞர் பிரச்சாரம் பண்ணாரு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. 2001ல ராதிகாலாம் வந்து திமுகல ஒரு ஸ்டார் பிரச்சார பிரமுகராக இருந்தார். அப்ப அந்த நேரத்துல சித்தின்னு ஒரு சீரியல்லாம் ரொம்ப ஃபேமஸ். எங்க ஊர்ல பிரச்சாரம் நடக்குது. சித்தி வருகிறார், சித்தி வருகிறார்னு ஆட்டோல பைக்கை கட்டு வந்தோம்னா கடுமையான கூட்டம். உங்கள் தலைவரா ஊழல் ராணியா நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று பிரச்சாரத்தில பேசுகிறார் ராதிகா. நல்லா பேசுவார். எம்.ஆர். ராதாவினுடைய வாரிசு அல்லவா, நல்லா பேசுவாரு. அந்த மாதிரி பேசினாரு. அதே வாசகத்தை கலைஞர் தன்னுடைய பிரச்சாரத்துல முன் வச்சார் தஞ்சாவூர்ல. நான் உங்களுக்காக உழைக்கக்கூடிய நான் வேண்டுமா, ஊழலில் திளைத்திருக்கிற அந்த ஊழல் ராணி வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள்னு கலைஞர் பேசினார். ஆனா எடுபட்டுச்சான்னு கேட்டா எடுபடல. மகத்தான வெற்றியை அதிமுக பெற்றுச்சு. அப்ப நீங்க இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஊழல்னு நீங்க சொல்றது மக்களிடத்துல போய் தாக்கத்தை ஏற்படுத்துறது இல்லை. ஆட்சி அதிகாரத்தை யார் கைப்பற்ற வேண்டும், யார் கைப்பற்றக்கூடாது என்கிற அளவு போல மக்கள் எப்படி வச்சிருக்கிறாங்கன்னா, இப்போது நடக்கிற ஆட்சி, கடந்த காலத்தில் நடந்திருக்கிற ஆட்சி, இப்போது மாற்றம் தேவை என்றால் யார்? நீங்க டெல்லியில எல்லாம் புதுசு புதுசா முயற்சி செஞ்சு பார்ப்பான். தமிழ்நாட்டுல அந்த முயற்சிகள்லாம் மக்கள் தயாரா இல்லை. டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தோன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு திடீர் அங்கீகாரத்தை கொடுக்க முடியுது. தமிழ்நாட்டுல இங்க வந்து விஜய் வந்திருக்கிறாருன்னா திரும்பி பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. சீமான் வந்திருக்கிறாருன்னா ஏன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அப்போ அரசியல் வந்து இங்க வேறு மாதிரியா இருக்கு. இன்னொன்னு, நான் ஒரு விஷயத்த முற்றிலுமா மறுக்கிறேன். இந்த அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை தான் டெல்லியில இருந்த ஆம் ஆத்மியை வீழ்த்துச்சு அப்படின்னா நான் நம்பல. அங்க தலைவிரித்து ஆடிய தண்ணீர் பஞ்சம், அந்த ஆட்சியினுடைய அலங்கோல போக்கு.
ம்ஹ்ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர் கிடையாது சார், நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர் கிடையாது. அவருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்னா என்னன்னே தெரியாம தான் ஆட்சி அதிகாரத்தை நகர்த்தினார். அவர் அமலாக்கத்துறையால் பழிவாங்கப்படுகிறார், அவர் பக்கம் நின்று குரல் எழுப்புகிறோம், அவருக்கு இருக்கிற ஜனநாயகத்தை நாமளும் வந்து உள்வாங்கி கொண்டு இயங்குறோம், அது வேறு.
ஓ!
ஆனா அவர் ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர் கிடையாது. அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் குளறுபடி தான், நிர்வாகத்திறன் அற்ற ஒரு நடவடிக்கை தான் அரசை வீட்டுக்கு அனுப்புச்சு. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் அப்படி இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப கவனமாக இருக்காங்க. இந்த 5 ஆண்டு காலம் நிறைவு பெறுகிற போது இந்த அரசு என்ன செய்திருக்குன்னு பாக்குறாங்க. இந்த 4.5 ஆண்டு காலத்துல இந்த அரசுக்கு இருக்கிற
இல்ல டெல்லியில இருக்கக்கூடிய மாடர்ன் ஸ்கூல் எல்லாம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் பார்வையிட்டார். அதுபோன்று தமிழகத்திலேயும் வந்து ஒரு நம்ம கொண்டு வரணும்னு சொல்லி, அது ஒரு முன்மாதிரியா காமிச்சாரு.
தவறு இல்லைல்ல, இல்ல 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 நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி பார்த்தா பீகார்ல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, துணை முதலமைச்சர் பாஜக, முதலமைச்சர் வந்து நிதிஷ்குமார். அங்கிருந்து உயர்கல்விக்கான கல்வித்துறையினுடைய அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் இங்க வந்து நம்முடைய காலை உணவு திட்டம் எப்படி செயல்படுத்துறாங்கன்னு பார்த்துட்டு போனாங்க சார். அதாவது நிர்வாக திறனற்ற போக்கு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்றது இல்ல, புதிதா நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கிறது தான். ஏற்கனவே டெல்லியில இருக்கக்கூடிய கட்டமைப்பு, அந்த கட்டமைப்புல சின்ன சின்ன சீர்திருத்தங்களை செய்து நகர்த்திட்டு போறது. ஏன் தண்ணி பஞ்சம் தலைவிரித்து ஆடிச்சு?
டெல்லி மக்கள் ஏன் சார் வாடி வதங்குனாங்க தண்ணீர் இல்லாம? அப்போ அதை ஏன் உங்களால சரி செய்ய முடியல, சீர் செய்ய முடியல? எதுல நீங்க சிக்கி தவிச்சீங்க? நீங்க இதை யோசிக்கணும்ல. சரி, ஆட்சியில இருந்து வெளியில வந்துட்டீங்க, உங்களை மக்கள் அப்புறப்படுத்திட்டாங்க. இப்ப எங்க இருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால்? எங்காவது சமீப காலமா அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய செய்தியை நீங்க பாத்தீங்களா?
ம், ம்.
இங்க இந்த விஷயத்துல நான் எடப்பாடி பழனிசாமியை பாராட்டுறேன். லைவ்ல இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. சில நேரங்கள் தூங்கிடுவாரு, ஆனா அரசியல் களத்துல இருக்காரு.
ம், ம்.
திமுகவை நீங்க ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தினீங்கன்னா அரசியல் களத்துல இருக்கும். ஆனா ஆம் ஆத்மி கட்சி அரசியல் களத்துல இருக்கா? அதிசியினுடைய குரலை கடைசியா எப்ப நீங்க ஊடகங்கள்ல கேட்டீங்க? அதற்கு முன்பு அதிசியினுடைய பேச்சுக்கள் எப்படியெல்லாம் இருந்துச்சு? அப்போ இதெல்லாம் மக்கள் பாக்குறாங்க. மக்கள் நினைக்கிறாங்க யார் முழு நேரமாக மக்கள் பணி ஆற்றுவதற்கு களத்துல நிற்பதற்கு தயாராக இருக்கிறாங்கன்னு சொல்லி. இப்ப இந்த தாக்கமெல்லாம் வந்து தேர்தலில் எதிரொலிக்குமானா நிச்சயமாக தேர்தலில் எதிரொலிக்காது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இதன் மூலமாக ஒரு பின்னடைவை தந்துவிட முடியும். நான் அதனாலதான் ரொம்ப அழுத்தமா ஒரு செய்தியை சொன்னேன். மிசாவில் இந்த இயக்கத்தை நிர்மூலமாக்கிடலாம்னு நினைச்சாங்க. அதன் பிறகுதான் வீறு கொண்டு இந்த இயக்கம் எழுந்தது. ராஜீவ்காந்தி படுகொலையின் போது இந்த இயக்கம் இல்லாமல் செய்து விடலாம் என்று நினைத்தார்கள். அதன் பிறகுதான் இந்த இயக்கம் அடுத்த பரிணாமத்தை அடைந்தது. வைகோ வெளியேறி போனார். கட்சியில் செங்குத்து பிளவுன்னு செய்தி வெளியிட்டாங்க. ஊடகங்கள் எல்லாம் வைகோவுக்கு தான் வெற்றி கிடைக்க போகுதுன்னு சொன்னாங்க. 9 மாவட்ட செயலாளர்கள் வைகோ பின்னாடி போனாங்க. இப்படி ராஜீவ்காந்தியினுடைய படுகொலைக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை அரசியல் ரீதியாக சந்தித்த திராவிட முன்னேற்ற கழகம் 96ல மகத்தான வெற்றியை பெற்றது. உண்மையிலேயே திமுகவுடைய பொற்கால ஆட்சிகள்ல ஒரு ஆட்சி 96 to 2001 ஆட்சி, யாருமே மறுக்க முடியாது. அந்த ஆட்சியினுடைய முழு பயன்கள் எப்படி மக்களுக்கு சென்று சேர்ந்ததுன்னு நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். என்னென்ன மாதிரியான திட்டங்களை செயல்படுத்திக்கிறாங்கன்னு பார்த்திருக்கேன். அது மாதிரி மக்கள் வந்து இந்த அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை, இவனே ஒரு ஃப்ராடுகார பையன், இவன் சொல்றது எப்படி உண்மையா இருக்கும்னு மக்கள் பேசுறாங்க. இவன் இந்த வேலையை யாருக்காக செய்யறான் தெரியுமான்னு வீதிகள்ல மக்கள் பேசுறாங்க. எனவே அமலாக்கத்துறை அம்பலப்பட்டுத்தான் நிற்கிறதே தவிர அமலாக்கத்துறையினுடைய அளவுகோலை வைத்துக் கொண்டு மக்கள் வாக்குச்சாவடிகளுக்கு வருவதில்லை. அமலாக்கத்துறையுடைய குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டு யார் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று மக்கள் நினைப்பதில்லை. எனவே இது தமிழ்நாட்டு அரசியலில் கைகூடாது, படுதோல்வியைத்தான் தரும்.
இறுதியான ஒரே ஒரு விவகாரம் மட்டும். இப்போ அமலாக்கத்துறை எதேச்ச அதிகாரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது அதிகார துஷ்பிரயோகத்திற்கு மட்டுமே அந்த இயந்திரம் என்பது பயன்படுகிறது. மத்திய அரசினுடைய ஒரு ஏவல் துறையாக பயன்படுத்தப்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து உங்களை போன்ற எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சனத்தை முன்வைக்கிறீர்கள். உச்சநீதிமன்றத்திலே பல வழக்குகள், ஈவன் திராவிட முன்னேற்ற கழகம் கூட அந்த ஆளுநர் விவகாரத்திலும் சரி, குடியரசுத் தலைவர் விவகாரத்திலும் சரி, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை தந்து ஒரு இந்திய ஒன்றியத்திற்கே ஒரு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக இந்த அரசு என்பது அதுல வந்து திகழ்ந்ததை நம்மளால பார்க்க முடிகிறது. இப்போ இந்த அமலாக்கத்துறை ஒரு மாநில சுயாட்சிக்கு ஒவ்வொரு எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு ஒரு எதிரான ஒரு மனப்பான்மையோடு அணுகக்கூடிய ஒரு விதமாகத்தான் உங்களை போன்றவர்கள்லாம் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்கீங்க. நீதிமன்றத்தில் இதற்கு உரிய ஏதேனும் ரெகுலேஷன்ஸ் வாங்க முடியுமா? அமலாக்கத்துறைக்கு ஒரு வானளாவிய அதிகாரம் இருப்பது போல் தானே ஒரு சாமானியன் உணர்றான். இதுக்கு வந்து ஒரு முற்றிலுமாக ரெகுலேஷன் செய்யணும். நீங்க கன்னா பின்னான்னு நீங்க தலைமைச் செயலகத்துக்குள்ள நீங்க நினைச்சா உள்ள போயிட முடியாது. உரிய புரோட்டோகால் படி உள்ள போகணும். நீங்க நினைச்சா உடனே கைது செஞ்சு PML ஆக்ட்ல நீங்க டக்கு டக்குன்னு உள்ள தூக்கி போட்டுற முடியாது. அதுக்கு முறைப்படுத்துறது சம்பந்தமாக ஏதேனும் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறதா? நீதிமன்றத்தில் இதற்கு வந்து ஒரு தீர்வு காண முடியுமா? நிறைவான கருத்து.
இல்ல, நிச்சயமாக நீதிமன்றத்தின் மூலமாக தீர்வு காண முடியும். ஏன்னா நீங்க வந்து ஒரு வானளாவிய அதிகாரத்தை சிறப்பு சட்டத்தின் மூலமாக கொடுக்குறீங்க. அந்த வானளாவிய அதிகாரம் தவறுகள் நடக்காமல் தடுப்பதற்கு கொடுக்கப்பட்டதா அல்லது தவறுகள் நிகழ்த்துவதற்கு கொடுக்கப்பட்டதாங்கிற ஒரு கேள்வி இன்றைக்கு மக்கள் மத்தியிலே எழுந்துருச்சு. ஏன் அப்படின்னா தொடர்ச்சியாக ஹேமந்த் சோரன், செந்தில் பாலாஜி, மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், இன்றைக்கு I Periyasamy, எல்லா வழக்குகளிலும் ஒரே மாதிரியான அணுகுமுறை. ஏன் இந்த PMLA ஒரு இடத்துல கூட பாஜகவினர் மீது பிரயோகிக்கப்படவே இல்லை? இப்ப இந்த கேள்வி இயல்பாக எழும்ல. நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது, அண்ணன் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம் தான் ரயில்ல பிடிபட்டுச்சுங்கிறது ஊர்ஜிதமாயிடுச்சு. அமலாக்கத்துறை வரவே இல்லையே. அமலாக்கத்துறை வீட்டில் இருந்து கொண்டே முடிவு பண்ணிடுச்சு, இந்த பிடிப்பட்ட தொகை என்பது சட்டவிரோத பண பரிவர்த்தனை அல்ல அப்படிங்கிறத வீட்டுல இருந்துகிட்டே ஜட்ஜ்மெண்டா கொடுத்துட்டு அமைதியா வேடிக்கை பார்த்தாங்க. தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை தான் அதை கையில எடுத்து வழக்கு நடத்தினாங்க. அப்போ நீங்க யாருக்காக இயங்குகிறீங்கிறது இருக்குல்ல. சட்டத்தை கொண்டு வந்ததற்கு பிறகு அதை எதிர்த்து நீதிமன்றத்துல போய் முறையிட்டு அந்த சட்டத்தை தகர்க்கணுமான்னா அப்படி ஒரு அவசியம் இல்லை. ஆனா அந்த சட்டம் ஒருதலை பட்சமாக செயல்படுகிற போது ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை திமுக போன்ற அமைப்புகளுக்கு இருக்கத்தானே செய்யுது, செய்யத்தானே வேண்டும். இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஆளுநருக்கு ஒரு அதிகாரம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ஆளுநர் தரப்புல. ஆனா அதிகாரம் இல்லைன்னு நம்ம மாநில சுயாட்சியின் பக்கம் நின்று பேசணும். உண்மையிலேயே அதிகாரம் இருக்கா இல்லையான்றது கோர்ட் சொல்லிடுச்சு. இப்ப வானளாவிய அதிகாரங்கள் இவங்களுக்கு இருக்கிறதாக இவங்க சொல்றாங்க, அந்த சட்டத்துல இடம் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ நீதிமன்றம் தான் இதை உறுதி செய்யணும். இந்த வானளாவிய அதிகாரம் எதற்கு பயன்படும், எதற்கு பயன்படக்கூடாது. ஏன்னா ஒரு கடிவாளம் போடாத குதிரை போல இது ஓடிக்கொண்டே இருக்கு. அப்ப அந்த கடிவாளத்தை யார் போடுவது? முதலமைச்சரோ நீங்களோ நானோ போட முடியுமா? நீதிமன்றம் தான் போடணும். நிச்சயமாக நீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் சொன்னதை போல ஒரு வழக்கு தொடுக்கலாம், தொடுத்து அதன் மூலமாக ஒரு கடிவாளம் போடலாம். ஆனா இப்ப என்னன்னா, வழக்கு தொடுத்துட்டா பாத்தீங்களா, அமலாக்கத்துறையை பார்த்து பயந்து போய் வழக்கு தொடுக்கிறாங்க. அப்ப அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை சரியா இருக்குன்னு நிறுவுவதற்கு முயற்சிப்பாங்க. ஆனா இது குறித்து ஆலோசிக்கலாம். நிச்சயமாக இதுக்கு ஒரு கடிவாளம் போட வேண்டியது என்பது கட்டாயமாகவே இருக்கிறது. ஏன் இதை தமிழ்நாடு தான் செய்யணுமானா, ஆமா தமிழ்நாடு தான் செய்யணும். அதை கோரிக்கையாவே வைக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு தான் முன்மாதிரி மாநிலம், தமிழ்நாடு தான் திசை காட்டுகிற கருவி, தமிழ்நாடு தான் இந்த மாதிரியான எதேச்சதிகார போக்குக்கு சம்மட்டி அடி கொடுக்கிற மாநிலம். எனவே தமிழ்நாடு இதை செய்தாக வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. செய்ய முடியும், முடியாதுன்னு ஒண்ணும் கிடையாது. நிச்சயமாக சட்டத்தில் அதற்கு இடம் இருக்கிறது.
நிச்சயமா சார். இந்த அமலாக்கத்துறையினுடைய இந்த நடவடிக்கைகள் சம்பந்தமாக குறிப்பா I. Periyasamy அவர்களுடைய தொடர்புடைய இடங்கள், இது எல்லாம் சம்பந்தமாக பல கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.